பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மகிமையின் பிதாவாகிய கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கம் பகுதி பதிமூன்று. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கத்தில் உணர்த்தப்பட்ட அடிப்படையான தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுத் தேர்வோம். இந்த பதிமூன்றாம் பகுதியில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபது வசனங்களில் கர்த்தர் கற்றுக் கொடுத்த எச்சரிக்கையின் தேவ ரகசியங்களை காண்போம். ஆகையால் கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதொன்றையாகிலும் மீறி பலவிதமான சபை பிரிவுகளாக்கி தனித்துவமான தனி மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட கோட்பாடுகளாக்கி மாம்ச சிந்தையை மனுஷனுக்கு ஏற்றபடி போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லோரிலும் சிறியவன் என்று எண்ணப்படுவான். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை கைக்கொண்டு அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்று எண்ணப்படுவான் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகின்றார். மேலும் விசுவாசத்தால் கீழ்ப்படிய அழைக்கப்பட்டவர்களே, விசுவாசிகளே, கர்த்தரின் சீஷர்களே, சர்வ வல்லமுள்ள கிறிஸ்துவுக்கு செவி கொடுங்கள். ரோமர் மூன்று இருபது முதல் இருபத்தெட்டு வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டு உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நியாய தீர்ப்பின்படி வேத பாரகர் பரிசேயர் என்பவருடைய கிரியைகளினால் வரும் நீதியிலும் ரோமர் ஒன்று பதினேழில் வெளிப்படுத்தப்பட்டபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதியினால் உண்டான உங்கள் நீதி நியாய பிரமாண கிரியைக்காரர்களை விட அதிகமாயிருப்பதால் கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணத்துக்கு தன் ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிபூரணமாக ஒப்புக் கொடுக்காத மனுஷனாகிய எவனும் எவளும் இம்மையிலும் மகிமையிலும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான கர்த்தர் சிங்காசனத்திலிருந்து இடிமுழக்கமாக உங்களுக்கு அறிவிக்கின்றார். உங்கள் காதுகள் கேட்கின்றதா? உங்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்கள் என்று நியாய பிரமாண கிரியைக்காரர்களால் தந்திரமாக நம்ப வைக்கப்பட்டிருக்கின்றவர்களே, ஏன் நீங்கள் எபிரேயர் பதினொன்று ஒன்றின்படி விசுவாசிகளாக இருக்க வேண்டும் என்று வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். கலாத்தியர் இரண்டு பதினைந்து அதை உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. மாம்சத்தில் புறஜாதியரில் பிறந்த பாவிகளாயிராமல் சுபாவத்தின்படி ரோமர் இரண்டு இருபத்தி ஒன்பது ஒன்று யோவான் ஐந்து ஒன்றின்படி யூதராயிருக்கிற நாமும் கர்த்தராகிய இயேசுவே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து எனப்பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமான் ஆக்கப்படுவது இல்லை என்பதை அறிந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் உண்டாகும் நீதியின்படி அல்லாமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவ நீதிமான்கள் ஆக்கப்படும்படிக்கு கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம் என்று எழுதப்பட்டபடி நீ கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தால் தேவ நீதிக்குள் பிரவேசித்திருக்கின்றாயா? உன்னை நீயே சோதித்துப் பார். ஆகையால் கர்த்தரின் சீஷர்களே, நீங்கள் உங்கள் கிரியைகளினால் உண்டாகும் நீதியின்படி இராமல் விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலினால் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து உங்கள் மாம்சத்தின்படி நடவாமல் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியின்படியே நடக்கின்றவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஏனென்றால் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நித்திய ஜீவனுடைய பரிசுத்த ஆவியின் பிரமாணமாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிவிட்டது என்ற கர்த்தரின் சித்தம் விசுவாசத்தினால் கீழ்ப்படிந்ததினால் அப்படியே உங்கள் மேல் இப்பொழுது நிறைவேறி இருக்கின்றதா? கர்த்தரின் சித்தம் இப்படி இருக்க அப்போஸ்தலர்களாகிய நாம் என்ன சொல்லுவோம்? ரோமர் ஒன்பது முப்பது முதல் முப்பத்தி மூன்றில் கர்த்தராகிய வார்த்தையானவர் உங்களுக்கு கற்பிப்பதை கவனியுங்கள். நீதியை தேடாதவர்களாகிய மாம்சத்தின்படி இஸ்ரவேல் அல்லாதோர் நீதியை அடைந்தார்கள். அது விசுவாசத்தினாலாகும் தேவநீதியே. நீதி பிரமாணத்தை தேடின நியாய பிரமாண கிரியைக்காரரோ இன்றும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி பிரமாணத்தை அடையவில்லை. என்னத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே கர்த்தரை தேடாமல் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியினால் அதை அடையவில்லை. இடறுதலுக்கான கல்லில் இடைவிடாமல் இடறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதோ இடறுதலுக்கான கல்லையும் தவறுதலுக்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கின்றேன். மூளை கல்லாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவ்விசுவாசத்தால் இடரலடையாமல் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் அவன் தேவநீதியும் மகிமையின் பிதாவுமாகிய கிறிஸ்துவை இன்னார் என்று வேத வாக்கியங்களின்படி கண்டடைந்ததால் அவரையே பரிசுத்த ஆவியாக சுமந்து கொண்டும் இருப்பதால் வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு இருபதின் படி பரலோகமாகவே அவரால் மறுரூபமாக்கப்பட்டவனாக மத்தேயு ஐந்து பத்தொன்பது இருபது எச்சரிப்பினால் முன்னறிவிக்கப்பட்டபடி இம்மையிலேயே பரலோகத்தில் பிரவேசிக்க விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து வேறெந்த நீதியிலும் மகிமையான இணையில்லாத மகா உன்னதமான நீதியான தேவ நீதியை கண்டடைந்து பெற்று பரலோகத்தில் இப்பொழுதே பிரவேசித்திருக்கிறீர்களா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து எட்டின் இந்த எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதின் கட்டளையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகிறது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து கர்த்தரின் சித்தத்தை இன்னதென்று உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் அறிவிக்கப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி நான்கில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.